ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்ணெய் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெண்ணெய் புட்டுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாங்க. ஏலக்காய், துருவின வெல்லம், ஊற வச்ச கடலைப்பருப்பு, நைஸாக அரைச்ச அரிசி மாவுங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. அதுக்கு 2 கப்பு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணியை ஊற்றிட்டு ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஊற வச்சதை தான் அதை போட்டு வேக விடலாங்க. அது வேகட்டங்க நல்லா. இன்றைக்கி நான் புழுங்கல் அரிசியை ஊற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துருக்குறேங்க. ஒரு கப்பு அரிசியை ஊற வச்சு ஒரு கப்பு மாவாக அரைச்சி எடுத்துருக்குறேங்க. இப்போ அந்த மாவு தாங்க அதில் ஊற்றணுங்க. கடலைப்பருப்பு பாதி அளவு நல்லா வெந்ததும் இந்த அரிசி மாவு அதில் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே ஊற்றிடணுங்க. இப்போ அந்த பாத்திரத்தை கழுவி கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றிக்க தேவையில்லைங்க. தண்ணி வெல்லம் வர போடணும். அதனால் கட்டி இல்லாமல் கை விடாமல் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க, ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக. ஏலக்காயை நுணுக்கி போட்டுக்கலாங்க. வெல்லத்தையும் அதில் போட்டுக்கலாங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்துருக்குறேங்க. அந்த வெல்லத்தையும் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாங்க. வெல்லம் கரைஞ்சதும் வேக விடுங்க. நல்லா வேகட்டங்க. நல்லா வெந்ததும் இது போல் மேலே ஏடு படியும் பாருங்கள். இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. நல்லா கொதித்து நல்லா கெட்டியாக வந்துடுச்சு பாருங்கள். தண்ணி தொட்டு கையில் பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் இருக்குங்க. அதுதாங்க பதம். நம்ம நைஸாக அரைச்சோம்னா நைஸாக இருக்குங்க. இப்போ அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியலனா இது போல் இந்த கரண்டியில் தண்ணியில் கையை தொட்டுட்டு இது போல் கோடு போட்டிங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சு வருங்க. அதுதாங்க. இப்போ உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள். இந்த வெந்த மாவு வெந்துடுச்சுன்னா மேலே லைட்டாக ஏடு மாதிரி படியுங்க. அதுதாங்க பதம். இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ துருவி அதில் போட்டுக்கலாங்க.
கலந்து விட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. நம்ம தேவையான ஷேப்பில் ஊற்றி ஆற விட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க, வெண்ணெய் புட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இது நல்லா சூடு ஆறுனதும் தாங்க எடுக்கணும். இல்லைன்னா அப்படியே பிசு பிசுப்பாக இருக்குங்க, கையில் ஒட்டுங்க. இது போல் ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ தடவிட்டு இதுலேயும் ஊற்றி நல்லா ஆற விடலாங்க. நம்ம இஷ்டந்தாங்க, எதில் வேணாலும் ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, வெண்ணெய் புட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இது போல் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.